யாத்திராகமம் முப்பத்தெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை ஒன்று தகனபலிபீடத்தையும் பீடத்தையும் மரத்தால் உண்டாக்கினான் அது ஐந்து முழநீளமும் ஐந்து முழ அகலமும் சதுர வடிவும் மூன்று முழ உயரமுமானது இரண்டு அதன் நாலு மூலைகளிலும் அதனோடு ஏக்கமாயிருக்கிற அதின் நாலு கொம்புகளையும் உண்டாக்கி அதை வெண்கலத்தகட்டால் மூடி மூன்று அந்த பீடத்தின் சகல பனிமுட்டுகளாகிய சாம்பல் எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள்துரடுகளையும் நெருப்புச் சட்டிகளையும் உண்டாக்கினான் அதன் பனிமுட்டுகளையெல்லாம் வெண்கலத்தினால் பண்ணினான் நான்கு வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கலச் சல்லடையையும் பலிபீடத்திற்கு உண்டாக்கி அதை அந்த பீடத்தின் சுற்றுக்குக் கீழே பாதி உயரத்தில் இருக்கத்தக்கதாக வைத்து ஐந்து அந்த வெண்கலச் சல்லடையின் நாலு மூலைகளிலும் தண்டுகளைப் பாய்ச்சுகிறதற்கு நாலு வளையங்களை வார்ப்பித்து ஆறு அந்த தண்டுகளைச் சீத்திம் மரத்தால் பண்ணி அவைகளை வெண்கலத் தகட்டால் மூடி ஏழு பலிபீடத்தை அவைகளால் சுமக்கத்தக்கதாக அதின் பக்கங்களிலுள்ள வளையங்களில் பாய்ச்சினான் பலிபீடத்தை உள்வெளிவிட்டு பலகைகளினால் செய்தான் எட்டு ஆசரிப்புக் கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே வெண்கலத் தொட்டியையும் அதன் வெண்கல பாதத்தையும் உண்டாக்கினான் ஒன்பது பிராகாரத்தையும் உண்டு பண்ணினான் தெற்கே தென்திசைக்கு எதிரான பிராகாரத்துக்குத் திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் நெய்த நூறு முழ நீளமான தொங்குதிரைகளைச் செய்தான் பத்து அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கல பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெளி பதினொன்று வடபக்கத்துத் தொங்குதிரைகள் நூறு முழம் அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கல பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வேளி பன்னிரண்டு மேற்பக்கத்துத் தொங்குதிரைகள் ஐம்பது முழம் அவைகளின் தூண்கள் பத்து அவைகளின் பாதங்கள் பத்து தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளி பதிமூன்று சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ்ப்பக்கத்துத் தொங்குதிரைகள் ஐம்பது முழம் பதினான்கு ஒருபுறத்து தொங்குதிரைகள் பதினைந்து முழம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று பதினைந்து பிராகாரவாசலின் ஒருபுறத்துக்குச் சரியாக மறுபுறத்திலும் தொங்குதிரைகள் பதினைந்து மூலம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று பதினாறு சுற்று தொங்குதிரைகள் எல்லாம் மெல்லிய பஞ்சு நூலால் நேயப்பட்டிருந்தது பதினேழு தூண்களின் பாதங்கள் வெண்கலம் தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வேளி அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் வேளி பிராகாரத்தின் தூண்களெல்லாம் வெள்ளிப்பூண்கள் போடப்பட்டவைகளுமாயிருந்தது பதினெட்டு பிராகார வாசலின் தொங்குதிரை இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்ட விசித்திரத்தையல் வேலையாயிருந்தது அதன் நீளம் இருபது முழம் அதின் அகலமும் உயரமும் பிராகாரத்தின் தொங்குதிரைகளுக்குச் சரியாய் ஐந்து முழம் பத்தொன்பது அவைகளின் தூண்கள் நாலு அவைகளின் வெண்கல பாதங்கள் நாலு அவைகளின் கொக்கிகள் வேலி அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் அவைகளின் பூண்களும் வேலி இருபது வாசஸ்தலத்துக்கும் பிராகாரத்துக்கும் சுற்றிலும் இருந்த எல்லாம் வெண்கலம் இருபத்தொன்று மோசேயின் கட்டளைப்படி ஆசாரியனான அரோனின் குமாரனாகிய இத்தாமாரின் கையிலே லேவியரின் ஊழியத்திற்கென்று எண்ணிக் கொடுக்கப்பட்ட சாட்சியின் வாசஸ்தலத்துப் பொருள்களின் தொகை இதுவே இருபத்திரண்டு யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனாகிய ஊரியின் குமாரன் பெசலையேல் கர்த்தர் மோசேக்குக் கற்பித்ததை எல்லாம் செய்தான் இருபத்து மூன்று அவனுடைய கூடத்தான் கோத்திரத்து அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாப் சித்திரக் கொத்து வேலைக்காரனும் வினோத வேலைகளைச் செய்கிற தொழிலாளியும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திரத் தையல் வேலை செய்கிறவனுமாயிருந்தான் இருபத்து நான்கு பரிசுத்த ஸ்தலத்தின் வேலைகள் யாவற்றிற்கும் காணிக்கையாகக் கொடுக்கப்பட்டுச் செலவான பொன்னெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி இருபத்தொன்பது தாளந்தும் எழுநூற்று முப்பது சேக்கல் நிறையுமாயிருந்தது இருபத்தைந்து சபையில் எண்ணப்பட்டவர்கள் கொடுத்த வெளி பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி நூறு தாளந்தும் ஆயிரத்தெழுநூற்று எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கல் நிறையுமாயிருந்தது இருபத்தாறு எண்ணப்பட்டவர்களின் தொகையில் சேர்ந்த இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர்களில் ஒவ்வொரு தலைக்கு பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி அரைச்சேக்கலாகிய பெக்கா என்னும் விழுக்காடு சேர்ந்தது இருபத்தேழு அந்த வெள்ளியில் நூறு தாலந்து வெள்ளியினால் ஸ்தலத்தின் பாதங்களும் திரையின் பாதங்களும் வார்ப்பிக்கப்பட்டது பாதத்துக்கு ஒரு தாலந்து விழுக்காடு நூறு பாதங்களுக்கு நூறு தாலந்து செலவாயிற்று இருபத்தெட்டு அந்த ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கலால் தூண்களுக்கு பூண்களை பண்ணி அவைகளின் குமிழ்களைத் தகடுகளால் மூடி அவைகளுக்கு பூண்களை உண்டாக்கினான் இருபத்தொன்பது காணிக்கையாகச் செலுத்தப்பட்ட வெண்கலமானது எழுபது தாளந்தும் இரண்டாயிரத்து நானூறு சேக்கல் நிறையுமாய் இருந்தது முப்பது அதினாலி ஆசரிப்பு கூடாரவாசல் மறைவின் பாதங்களையும் வெண்கல பலிபீடத்தையும் அதின் வெண்கலச் சல்லடையையும் பலிபீடத்தின் சகல பனிமுட்டுகளையும் முப்பத்தொன்று சுற்றுப் பிராகாரத்தின் பாதங்களையும் பிராகாரவாசல் மறைவின் பாதங்களையும் வாசஸ்தலத்தின் சகல முளைகளையும் சுற்று சகல முளைகளையும் பண்ணினான்